Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனுள்ள மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். நிறைய பேர் குறிப்பாக வந்து திருமணம் ஆன இளைஞர்கள் அல்லது திருமணத்துக்கு தயாராகும் இளைஞர்கள், இவங்களுக்கு உண்டான இந்த இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான சேனலாக நம்மளுடைய சேனல் இருக்குது. நிறைய பேர் வந்து நம்ம சேனலில் போடக்கூடிய சில வீடியோக்களை பார்த்துட்டு அதன்படி அவர்களுடைய இல்லறத்தை நடத்தி அருமையான முறையில் திருப்திகரமான தாம்பத்தியத்தில் பயணம் செய்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லறம் எல்லோருக்கும் நல்லறமாக விளங்கணும். நாம் வந்து தாம்பத்தியம்னா என்ன, கலவினா என்ன, உறவுனா என்ன, இல்லறம்னா என்ன அப்படின்னு தெரியாத காலத்திலேயே நம்மளுக்கு பல பிரச்சனைகள் இருந்தது, அதாவது இந்த திருமண வாழ்க்கையில். ஆனால் இன்னைக்கு எல்லாமே தெரியுது. அப்படி இருக்கும்போது முறையான இல்லறம் இல்லைங்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல ப்ராப்ளம்ஸ் வரும். அதனால் எல்லாரும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஆண் பெண்ணை திருப்தி செய்வதும் அதே மாதிரி ஆணினுடைய உணர்வுகளுக்கு உணர்வுகளை பெண்கள் புரிந்து கொள்வதும் இன்னைக்கு நாம் வாழ்கிற சமுதாயத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு காலத்தில் ஆண் என்ன சொன்னாலும் பெண்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, சில குடும்பங்கள்ல பெண்களினுடைய கையும் ஓங்கி இருந்தது, ஆண்கள் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, ஆண் பெண் ஈக்குவல் ஆயிடுச்சு. பெண்கள் ஈகோ காட்டினாங்கன்னா ஆண்களும் ஈகோ காட்டுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஒரு காலகட்டத்தில் பெண்களுக்கு இல்லறத்தில் உச்சம் என்பது இருக்குதா அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு பெண்களும் இல்லறத்தில் உச்சம் அடைவார்கள். அவங்களுக்கும் இல்லறத்தில் சில விஷயங்கள் தேவைப்படுது. அவங்கள திருப்தி படுறதும் ஆண்களுடைய கடமை ஆயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் இப்போலாம் ரொம்ப இதாக போயிட்டுருக்கு. ஏன்னா பெரும்பான்மையான டிவோர்ஸ் கேசஸில் இல்லறத்தில் திருப்தி இல்லைங்கிறதான் ஒரு மெயின் பாயிண்ட்டாக எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா ஏன் இதை பெண்கள் பெருசாக அதை சொல்கிறாங்கன்னா, இல்லறம் அப்படின்னாலே அது ஆணை சுற்றி தான் இருக்கும்.
எல்லா மிருகங்களுமே பாருங்க, ஆண் மட்டுமல்ல எல்லா மிருகங்களுமே பாருங்க, ஆண் என்பவன் இல்லறத்தை செய்பவன், பெண் என்பவன் பெண் என்பவள் அதற்கு தயார்படுத்திக் கொள் உட்படுத்திக் கொள்பவள். அதனால ஆண்கள் தான் மேஜர் ரோல் பிளே பண்றாங்க. தொண்ணூறு சதவீத மேஜர் ரோல் ஆண்கள் தான் பிளே பண்றாங்க. ஸோ ஆண்கள் தான் இல்லறத்தில் எப்படி ஈடுபடணும், எப்படி திருப்திப்படுத்தணுங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் இதை பற்றி பேச மாட்டோம். பட் மக்கள் தொகையில் நாம தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருப்போம். இதை பற்றி பேசினா குற்றம், அச்சோ என்னங்க இப்படி பேசிட்டீங்க, இது ரொம்ப தப்பாச்சேங்க அப்படின்னு காதை பொத்தி முகம் சுளிக்கிற சமுதாயத்தில் தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் எல்லா விஷயங்களுமே நடக்கும். மக்கள் தொகையிலையும் நாம தான் ஃபர்ஸ்ட்டு. அதே மாதிரி இங்கே பாலியல் குற்றம் நடக்காமையா இருக்கு. அதனால தான் நாம் சொல்லுவோம், குழந்தைகளுக்கு என்னைக்கா இருந்தாலும் ஒரு கட்டத்தில் கற்றுக்க தான் போகுது, ஒரு கட்டத்தில் இந்த விஷயத்தை பற்றி கற்றுக்க தான் போகுது. அதை ஒரு எஜுகேஷனாக கொண்டு வரலாமே. குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்கலாம், எப்படி ஒரு இல் இனிமையான இல்லறம் நிகழணுங்கிறத பற்றி சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி நாம் சொல்லி கொடுத்து அவர்களை வந்து கைட் பண்ணலாம் இந்த எஜுகேஷன் வைஸ். பட் இன்னும் அதுக்கான சூழ்நிலை வரல. என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாவது குட் டச் பேட் டச்வாவது சொல்லி கொடுக்கணும். இல்லறம் அப்படிங்கிறத எப்படி நிகழ்த்தணும், எப்படி செயல்படணுங்கிறத ஓப்பனப்பாக பேசலாம், தப்பு இல்லை. நீ இன்னைக்கு சாப்பிட்டியா, இன்னைக்கு நீ வந்து வேலைக்கு போனியா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு திருப்திகரமான இல்லறத்தை நீங்கள் நிகழ்த்துனீங்களா அப்படிங்கிற அளவில் நீங்கள் வந்து இதை கேஷுவல் ஆக்கணும். அப்போ தான் குற்றங்கள் குறையும். எந்த ஒரு விஷயத்த மூடி மூடி வச்சுக்கிறோமோ, எந்த ஒரு விஷயத்த வேணான்னு வச்சுக்கிறோமோ, அந்த விஷயந்தான் மறைமுகமாக இருக்க இருக்க பூதாகரமாக வெடிக்கும். நான் அடிக்கடி சொல்கிறதான், ஒரு விஷயம் பேசப்படாத போது அந்த விஷயத்தை பற்றி ஒரு ஆள் ஏதாவது ஒரு கருத்தை சொன்னாலும் அது உண்மையாயிடுது. அந்த விஷயத்தை பற்றி நாலேஜ் இருக்கும்போது ஒருத்தர் ஒரு கருத்தை சொன்னாங்கன்னா ஆச்சி அது பொய் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பிஃபோர், ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆண்களினுடைய ஹேண்ட் ஜாப் அப்படிங்கிறது அதிகமாக இருந்தது, கைப்பழக்கம். இப்பயும் செய்கிறாங்க. பட் அன்னைக்கு இருந்தவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஒரு நாலேஜ் இல்லை. ப்ளஸ் இன்னைக்கு மாதிரி இன்டர்நெட்லாம் பெரிய லெவலில் இல்லை, இருந்தது பட் பெரிய லெவலில் இல்லை. நிறைய இளைஞர்கள் வந்து இதை இந்த ஹேண்ட் ஜாப் விஷயத்தை வந்து அடிக்கடி செஞ்சு அவங்க என்ன நினச்சிட்டாங்க, சில போலிகள் என்ன சொன்னாங்கன்னா, அதை செய்யறதுனால பெரிய ப்ராப்ளம் வரும், வயதுக்கு தோற்றம் வரும், குழந்தை பிறக்காது, கண்ணு கீழே கருவளையம் வரும், முடி நரைக்கும், வேலை செய்ய முடியாது, சீக்கிரமாக வயோதிகம் வரும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களெல்லாம் சொன்னாங்க. அப்போல்லாம் இதை பற்றி பேச ஆள் இல்லை, ஒரு நாலு பேர் தான் இருப்பாங்க. அப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையாயிடுச்சு.
காலங்கள் மா இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்டத்தில் அரசே அதற்கான குறும்படத்தை வெளியிட்டது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது நார்மல், it's natural அப்படின்னு வெளியிட்டது. இன்னைக்கு இன்டர்நெட் அதிகமாக வெளியாகிடுச்சு, நிறைய பேர் இதை பற்றி பேசுகிறாங்க, இதை உண்மை சொல்கிறாங்க. ஸோ டாக்டர்ஸ் இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, இட்ஸ் நேச்சுரலுங்கிறாங்க. ஹேண்ட் ஜாப் அப்படிங்கிறது செய்யாமல் எப்படி இருக்க முடியும்? ஒரு ஆண் முப்பது வயசில் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் திருமணம் செய்கிறான். முப்பது வயசு வரைக்கும் அவன் வந்து பிரம்மச்சாரியாக இருக்க முடியுமா? வெளியில போய் இன்னொரு ஒரு பெண்ணை அணுகிறான் அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத பிரச்சனை, டிசீஸ் பிரச்சனை, குழந்தை பிறக்கிறதுக்கான பிரச்சனை, வீணான பயம், இதெல்லாம் இருக்குது. ஸோ நாம் சுய அந்த ஆணே சுயமாக இன்பத்தை தேடிக்கிறான். இப்போ அதோட கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் நல்ல விஷயம் தான். இன்னும் சொல்ல போனால் WHO இதை ஊக்கப்படுத்துது, ஆண்கள் ஹேண்ட் ஜாப் பண்ணுறதை ஊக்கப்படுத்துது. பல டிசீஸ்கள் வரது தடுக்கப்படுது, மைண்டு ஃப்ரீ ஆகுது, நல்ல ஸ்லீப் வருது, தூக்கம் வருது, உடம்பு நல்லா உற்சாகமாக இருக்குது, டென்ஷன் இல்லாமல் இருக்குது. இவ்வளோ பெனிஃபிட் இருக்கும்போது நீங்கள் செய்யலாமேன்னு இன்றைக்கி சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் இதை பற்றி பேசாமல் இருந்த காலத்தில் குற்றம், பிரச்சனை, இவ்வளோ நோய்கள் வரும்னு சொன்ன அதே சமுதாயம் தான் இன்னைக்கு இப்படி மாறிடுச்சு. நிறைய பேர் இதை பேசங்காட்டியும் இப்போ யாரா யாருக்கிட்டையாவது போய் சொன்னீங்கன்னு வைங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுப்பா, வயசாயிடுமா, இது மாதிரி குழந்தை பிறக்காதான்னா நாட்டில் யாருக்குமே குழந்தை பிறக்கக்கூடாது போயா அப்படின்றவாங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் வந்துடுச்சு. அதனால் தயவு செஞ்சு மூடி மூடி மறைக்காதீங்க, பேசுங்க. ஒரு அம்மா ஒரு லாஸ்ட் வீக்கு கவுன்சிலிங்காக ஒரு விஷயத்தை பற்றி கேட்டாங்க. அவங்களோட மகன் வந்து அதாவது இந்த வயது வந்தோருக்கான படத்தை பார்க்குறானா ஃபோனில். இந்த அம்மா இப்படி தெரியாமல் பார்த்துட்டாங்க அதை. என்னங்க என் பையன் இப்படி பண்ணுறான், அந்த பையன் காலேஜ் போவான், இல்லை காலேஜ் இல்லை ஸ்கூல், ஒரு ஒரு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அந்த ரேஞ்ச், என்னங்க பண்ணலாம் அப்படின்னு. நான் சொன்னேன், இன்றைக்கி இருக்கிற சமுதாயத்தில் அந்த சமாச்சாரங்கிறது ஃபோனில் தான் வருதுங்களா, ஆடலையே வருது. ஆடலையே பாதிக்கு பாதி காட்டிடுறாங்க, சினிமாக்கள்லையும் பாதிக்கு பாதி காட்டிடுறாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு ஒரு ஆண் வந்து எதையும் பார்க்காம எப்படி இருக்க முடியாது. பார்க்கலனா தான் பிரச்சனை, இன்னைக்கு பார்த்துட்டா பிரச்சனை இல்லை. அந்த பையன் ஆண் மகனுங்கிறதுக்கு அது ஒரு சாட்சி. ஏன்னா ஒரே ஒரு பிரச்சனை, படிக்கிற வயசுல அதுக்கு அடிக்ட் ஆகாமல் இருக்கணும். ஸ்கூல் போகிற வயசுல, படிக்கிற வயசுல அது அடிக்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ என்ன பண்ணணும், அந்த மாதிரி திட்டக்கூடாது, அது புரிஞ்சிக்கணும். ஓ, இந்த வயதில் இப்படிலாம் நடக்கும், ஹார்மோனுடைய மாற்றங்கள், ஹார்மோனுடைய உற்பத்திகள், இதன் மூலமாக அவன் வந்து தன்னுடைய பருவத்தை உணரும் போது இந்த மாதிரி விஷயங்களோ, ஒரு பொண்ணை காதலிப்பான், இந்த மாதிரி விஷயங்களை பார்ப்பான், சரியாக தூங்க மாட்டான், வீட்டில் கோவப்படுவான். பல இல்லை பல அம்மாக்கள் சொல்லுவாங்க, என் மகன் முன்ன மாதிரி இல்லை, சின்ன வயசுல என் சொல் பேச்சு கேட்டுட்டு இருந்தான், வயசுக்கு ஓரளவுக்கு வந்துட்டு கோவப்படுறான், திட்டுறான், சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். எல்லா மிருகங்களுமே விலங்குகளுமே ஒரு பருவத்துக்கு மேலே அண்டி வாழாது.
ஓனர்கிட்ட அண்டி வாழாது, கொஞ்சம் பிரிஞ்சு போகும், ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தும். ஏன்னா அது வந்து பருவத்துக்கு வந்துடுச்சு. இதுக்கு மனிதன் மட்டும் விதிவிலக்கில்லை. என்ன மனுஷனுக்கு ஆறாம் அறிவு இருக்கு, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணலாம், சென்ஸை கண்ட்ரோல் பண்ற சக்தி மனிதனுக்கு தான் இருக்கு. அதான் ஆறாம் அறிவுன்னு சொல்றோம். ஆறாம் அறிவோட வேலை என்ன? கண்ட்ரோலிசம். கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும் மனிதனால. ஒரு சிங்கத்தால கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. கடிக்கணும்னு தோணுச்சுன்னா ஓனரையே கடிச்சு எஞ்சிவிட்டு போயிடும். நீங்க என்னதான் பாம்பை பொத்தி பொத்தி வளர்த்தாலும் ஒரு தாட்டிக்கு வாழை பிடிச்சி நசுக்குனீங்கன்னா வப்புன்னு பிடிச்சி கடிச்சு வச்சிரும். சரிங்களா? அதனால மனிதனுக்கு தான் சென்ஸை கண்ட்ரோல் பண்ற சக்தி, உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ற சக்தி இருக்கு. அதனால அந்த பையனோட அம்மா பேச முடியாத சூழ்நிலையில அப்பா கிட்ட சொல்ல சொல்ல வைக்கலாம். இந்த மாதிரிப்பா உன் வயதுக்கு இதெல்லாம் வர்றது it's natural, இது ச இது வந்து தப்புன்னு நான் சொல்ல, பட் இதனால உன்னோட எஜுகேஷன் பாதிக்கலாம், உன்னுடைய கான்சன்ட்ரேஷன் டைவர்ட் ஆகலாம். ஸோ இது வேண்டாம், இது வேண்டாம், உன்னோட எஜுகேஷனில் கவனத்தை செலுத்து அப்படின்னு புரிய வைக்கிறதுல தான் அந்த பையன் வந்து தெளிவடைவானே தவிர அவன் மேலே கோவப்படுறதோ, அந்த பையன் ஆக்ரோஷப்படுறான் கோவப்படுறான்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஓகே பையனுக்கு அந்த பருவம் வந்துடுச்சு, அவனால் அது உடல் ரீதியாக ஏற்படுற மாற்றங்கள், இதை வந்து பெற்றோர்கள் புரிஞ்சிக்கணும், புரிஞ்சுக்கிட்டு நிகழ்த்தணும். அவன் அந்த பையன்கிட்ட உட்காந்து பேசணும். எந்த பெற்றோர்களும் ஆவது இன்னைக்கு தான் பெற்ற பையன்கிட்டயோ பொண்ணுக்கிட்டேயோ ஒரு ஒரு மணி நேரம் உட்கார உட்காந்து பேசுகிறாங்களா? ஃப்ரீயாக பேசுகிறாங்களா? ம் பேசுறதே இல்லை. முதல்ல சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றாங்களா குடும்பத்தோட? கிடையவே கிடையாது. அதனால் நான் தயவு செஞ்சு சொல்கிற ஒரே ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தயவு செய்து உண்மையை புரிஞ்சுக்கோங்க, ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோங்க. உங்கள் பையன் வந்து கொஞ்சம் டைவர்ட் ஆகிற மாதிரி இருந்தால் பெற்றோர்களை தவிர யாருங்க சிறந்த ஆசானாக இருக்க முடியும்? பேசுங்க, உட்காந்து பேசுங்க. லவ்வால் பாதிக்கப்பட்டானா உட்காந்து பேசுங்க. இந்த வயசில் வேணாம்ப்பா, படிப்பா, ஒரு ஏஜ் இருக்குது அதுக்கு, கல்யாணத்துக்கு ஒரு ஏஜ் இருக்குது, லவ்வுக்கு ஒரு ஏஜ் இருக்குது, அப்போ பண்ணு. புரிய வைக்கணும். காதலை விட வாழ்க்கை ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால் சரியான முறையில் கொடுக்குற கைடன்ஸ், சரிங்களா? லைஃப்லாங் அவன் தப்பு பண்ண மாட்டான். அதாவது ஒரு பையன் வந்து குடிக்கிறான் அப்படின்னா அந்த குடிக்கிறத வந்து பெற்றோர்கள் கண்டுபிடிச்சிட்டு சண்டை போட்டிங்கன்னு வைங்க, அவன் இன்னும் தான் குடிப்பான். அதுவே அவனை உட்கார வச்சு அதில் இருக்கிற நெகட்டிவ்ஸை சொல்லி குடிக்காதப்பான்னு அன்பா தடவி கொடுங்க, அவன் குடிச்சிட்டானா வந்து கேளுங்க, கு குடிக்கவே மாட்டான். ஏன்னா ஒரு விஷயத்துக்கு ஆப்போசிட் அவன் நினச்சிட்டு இருப்பான், குடிச்சா நம்ம வீட்டில் திட்டுவாங்கன்னு அவன் நினச்சிட்டு இருப்பான். கண்டுபிடிச்ச வாட்டி இப்படி சொன்ன வாட்டி அவனுக்கே குடிக்க தோணாது. அதான் ரியாலிட்டியை புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த இல்லறத்துலையும் வருது. ஒரு ஆணுக்கு இன்னைக்கு எஜுகேஷன் இல்லை, ஒரு பெண்ணை எப்படி அணுகுங்கிற நாலேஜ் இல்லை, பெண்கிட்ட எப்படி பேசணுங்கிற நாலேஜ் கூட கிடையாது. எத்தனை ஆண்களுக்கு தெரியும்?
ஒரு பெண் என்பவள் காதலுக்கு மட்டும்தான் அடிமையாவாள். ஒரு பெண்ணை காதலின் மூலமாக மட்டுமே திருப்திப்படுத்த முடியும். எத்தனை ஆண்களுக்கு தெரியும்? வாக்ஷாயனர் அப்பயே சொல்லிட்டாரு, ஆணினுடைய எண்ணம் காமத்தில் முடியும். அவன் என்னதான் அன்பை பொழிஞ்சாலும் ஒரு பொண்ணு மேலே அவனுடைய தாட் ஃபுல்லாக அந்த காமம்ங்கிற ப்ராசஸில் இருக்கும். நான் சொல்கிறது மனைவிக்கு, சரிங்களா? மனைவிக்கோ காதலிக்கோ அவன் அன்பை செலுத்துறான்னா கடைசியாக காமத்தில் தான் அது அது வந்து ஃபினிஷ் ஆகும். பட் ஒரு பெண் அது காமம்ங்கிறது நான் அடிக்கடி சொல்கிறது தான், மேல் மாடிக்கு மேலே போடுற மொட்டை மாடி மாதிரி. தேவைப்பட்டால் போடலாம், தேவைப்படலன்னா விட்டுறலாம். கீழ் கீழ் ஃப்ளோரே போதும், கிரவுண்ட் ஃப்ளோரே போதும்னு சொல்லிக்கலாம். அது மாதிரி உடைய லைஃப்பில் வந்து ஒரு ஆண் பெண்ணோட திருப்தியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னா முதல் விஷயம் காதல். அதை கட்டியாக பிடிச்சிக்கோங்க. அந்த பெண்ணை காதலிங்க ஃபஸ்ட்டு. திருமணத்துக்கு பிறகு அன்பை கொஞ்சமாவது வெளிப்படுத்தி டெய்லி ஒன் ஹவர் அவங்ககிட்ட நல்லா பேசுங்க, அதுவே போதும். ஒன்று. ரெண்டாவது பகிர்ந்து கொள்ளுதல். அன்பை பகிர்ந்துக்கிறது. உனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு என்ன பிரச்சனை, என்னுடைய ரகசியங்கள் உன்னுடைய ரகசியம். சில ரகசியங்களை எப்போதும் சொல்லக்கூடாது, அது உங்களுக்கே தெரியும். நார்மலாக டே பை டேல இல்லை லைஃப்பில் நடக்கிற விஷயம் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் ரகசியங்களை சொல்ல சொல்ல பகிர்ந்துக்கோங்க. வாழ்க்கையில் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை பகிர்ந்துக்கோங்க. மூணாவது அனுபவங்களை உருவாக்குங்க. வெளியில் போங்க, நாலு பேரை சந்திங்க, நாலு இடத்தை சுற்றி பாருங்க. இந்த மாதிரி அனுபவங்களை உண்டாக்குங்க. இது போதுமானது. உங்களுடைய உங்களுடைய பந்தம் கடைசி வரைக்கும் பலமாக இருக்கு, இது போதுமானது. இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆணாவது அவங்களுடைய இல்லறம் முடிந்த உடனே மனைவி கிட்ட பேசுறீங்களா? ஒன்று தூங்கிடுவீங்க, இல்லை எந்திரிச்சு போய் வேற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இல்லறம் முடிந்தவுடன் ஒவ்வொரு ஆணும் தங்களுடைய துணையிடத்துல பேசணும். உனக்கு திருப்தியா? எனக்கு திருப்தி. உ உங்ககிட்ட இது செய்ய ஆசையாக இருக்கு, உனக்கு ஓகேவா? அது செய்ய, இப்படி ஷேர் பண்ணிக்கணும். இல்லறத்தை ஷேர் பண்ணிக்கணும். அவங்களுடைய ஒப்பீனியன் கேட்கணும். ஏன்னா இதில் என்ன விஷயம் நடக்குதுன்னா, இது பல பேருக்கு தெரியாது. ஆண் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளாரையே உச்சம் அடைஞ்சிருவான். ஆண் வந்து வெறும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே உச்சம் அடைஞ்சிருவான். பட் ஒரு பெண் வந்து அப்படி உச்சம் அடைய முடியாது. பெண்கள் உச்சம் அடைய பத்திலிருந்து பதினான்கு நிமிடங்கள் தேவைப்படும். It's long process. பத்து டு பதினாலு நிமிடங்கள் தொடர்ச்சியான தூண்டுதல். இதன் மூலமாக மட்டும்தான் ஒரு பெண்ணை வந்து உச்சத்தை அடைய வைக்க முடியும். இந்த ட்ரிக் பல ஆண்களுக்கு தெரியாது. இந்த ட்ரிக் வந்து பல ஆண்களுக்கு தெரியாது. அவங்க வந்து உச்சம் அடைஞ்சா போதும்னு நினைப்பாங்க. பட் தங்களுடைய துணை உச்சம் அடைஞ்சாங்களான்னு கேள்வி கூட கேட்க மாட்டாங்க. எல்லாரும் முடியுது, முடிஞ்சோடனே நீங்கள் தூங்கிடுறீங்க, இல்லை வெளியே போறீங்கன்னா அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரி தோணும்? ஓ, நம்மளை இதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிறாரோ, நம்ம இதுக்கு தானோ அப்படிங்கிற எண்ணத்துல தானே அந்த பெண் இருப்பாள். அதனால ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை காதலிக்கணும், நேசிக்கணும். நேசித்து அந்த இல்லறம் இருந்ததுன்னா அதுவே சூப்பராக இருக்கும். இன்னைக்கு இளைஞர்கள் நிறைய பேர் நீண்ட நேரம் இல்லறம் வேணும் வேணும்ட்டு மருந்துகளை சாப்பிட்றாங்க, மாத்திரைகளை சாப்பிட்றாங்க. தேவையில்லாத ஒன்று. இயற்கைக்கு மாறா கொடுக்கப்பட்ட ஒரு நேரத்தை மாற்றி அமைக்கும் போது, ஒரு இல்லறம்னா ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் அது ஆரோக்கியமானதுன்னு சொல்லப்படுறது, அதுவே போதுமானதுங்குது. அதுக்கு மேலே இருக்கிறதும் இல்லாததும் உங்களுடைய விருப்பம். இயற்கையாக இருந்தால் சந்தோஷம், அதை செயற்கையாக மாற்றி நான் இருக்கிறேன் அப்படிங்கும்போது அது எப்படி ஆரோக்கியமானதாக கருதப்படும்? கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி பிரச்சனைகள் தானே வரும். அதனால் நான் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு இல்லறத்தில் ஈடுபடுறத கடுமையாக கண்டிப்பேன், வேணான்னு சொல்லுவேன். அந்த மாதிரி செய்யாதீங்க தயவு செஞ்சுன்னு சொல்லுவேன். ஃபஸ்ட்டு திங்க், உங்களுக்கு அப்படி இருக்கணும்னு தோணுதா? இயற்கையான பல வழிகள் இருக்குது, அதன் மூலமாக கொஞ்சம் நேரத்தை கூட்டிக்கோங்க. ஃபோர் பிளேவில் நேரத்தை அதிகம் பண்ணுங்க. இந்த புற விளையாட்டு, இல்லறத்திற்கு முன்னாடி செய்யக்கூடிய புற விளையாட்டுகளில் உங்களுடைய நேரத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். இந்த உறுப்பை வச்சு செய்கிற அந்த இல்லறத்து நேரத்தை கூட்டிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஒரே ஒரு வெங்காயம் போதும், ஒரு சின்ன வெங்காயம் போதும். ஒரு சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கோங்க, தோலை உளிச்சிக்கோங்க, உங்களோட வாயில் வச்சுக்கோங்க, ஒரு ஓரமாக வச்சு லைட்டாக கடிச்சிக்கோங்க, அதனுடைய காரம் மூளைக்கு ஏறணும். அந்த மாதிரி இருக்கும்போது இல்லறத்தில் ஈடுபடுங்க. நீண்ட நேரம் இல்லறத்தில் உங்களால் ஈடுபட முடியும். ஏன்னா அந்த வெங்காயத்தை வாயில் வச்சுக்கும் போது உங்களுடைய கவனம் திசை திருப்பப்படும், உங்களுடைய மைண்ட் அப்படி கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இப்படி கவனங்கள் திசை திருப்பப்படும் பொழுது உங்களால் நீண்ட நேர இல்லறத்தில் மற்றும் ஆரோக்கியமான இல் இல்லறத்தில், திருப்திகரமான இல்லறத்தில் உங்களால் ஈடுபட முடியும். இது வந்து பல பேருக்கு தெரியாது. ஒரு வெங்காயம் மட்டுமே போதும், ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் போதும் உங்களுடைய நீண்ட நேர இல்லறத்திற்கு. மிக முக்கியமான தகவல் இது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருப்திகரமான ஆரோக்கியமான இல்லறத்திற்கு நீங்கள் ஈடுபடணும்னு நினைக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு வெறும் வயிற்றுல ஈடுபடுங்க. ஒரு இல்லறத்தை தொடங்குறீங்க அப்படின்னா வெறும் வயிற்றுல தொடங்குங்க. ஏன்னா உங்களுடைய வயிற்றில் உணவு இருக்கும்போது அது செரிக்காத போது நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக வயிறு பிரச்சனைகள் வரலாம், அல்சர் பிரச்சனைகள் வரலாம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். உங்களால் திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபட முடியாத சூழ்நிலையும் வரலாம். அதனால் என்றைக்குமே நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னால் வெறும் வயிற்றில் ஈடுபடலாம் ஒன்று. அல்லது ஏதாவது சாப்பிட்றீங்கன்னா மூணுலேருந்து நாலு மணி நேரம் கழித்து நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இது மிக மிக ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெஷ் மைண்டோட ஈடுபடுங்க. ஒரு பதட்டத்தோட பயத்தோட ஈடுபடாதீங்க. அதுக்கு தான் நான் சொல்லுவேன், குளிச்சுட்டு ஈடுபடுங்க. குளிச்சாவே ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். குளிச்சுட்டு இல்லை, நம்ம பெரும்பான்மையானவர்களுக்கு என்ன தெரியும்னா, இல்லறம் முடிஞ்ச வேட்டி குளிக்கலான்னு நினைப்பாங்க. இப்படி தான் இது பண்ணுவாங்க, இல்லறம் பண்ணுவாங்க, முடிஞ்ச வேட்டி போய் குளிச்சுக்குவாங்க. அப்படி இருக்க வேண்டாம். இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி குளிச்சுக்கோங்க. அதுவும் என்ன வாட்டரில் குளிக்கலான்னு கேட்பாங்க. கூலிங்கான வாட்டரா சுடுதண்ணியான்னு கேட்பாங்க. பொறுக்கிற சூட்டில் இருக்க வெது வெதுப்பான தண்ணி, அந்த தண்ணியில் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அதுவே போதும். ஒரு ரிஃப்ரெஷ் கிடைக்கும், நல்ல ஒரு ரிஃப்ரெஷ் கிடைக்கும், உடல் புத்துணர்ச்சி அடையும். இந்த புத்துணர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வகையில் உதவி செய்யும் இந்த புத்துணர்ச்சி. அதனால் உடலை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்ல புத்துணர்ச்சியான முறையில் ஆரோக்கியமான உடல்நிலையோடு இல்லறத்தில் ஈடுபடா குடிச்சிட்டு ஈடுபடுறதும் இந்த வெங்காயத்தை வாயில் வச்சுட்டு ஈடுபட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கிடைக்கும். உணவில் வழக்கம் போல் அந்த வெங்காயம் பூண்டு அதிகமாக சேர்த்திக்கோங்க. மேக்சிமம் இந்தியர்களுக்கு இந்த மலடு பிரச்சனை இருக்குது, பட் அதிகமாக இருக்காது. ரொம்ப விரல் விட்டு எண்ணிடலாம். நூற்றுக்கு எண்பது சதவீத தம்பதியர்களுக்கு திருமணமான ஒரு மூணு மாதத்துக்குள்ளாரையே கரு நின்றுடும். அதிகபட்சமாக ஆறு மாதத்துக்குள்ளார கரு நின்றுடும். இந்த இருபது சதவீதம் தான் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் வரும். அதனால் இந்த சாப்பிடக்கூடிய உணவுகளில் வெங்காயம் பூண்டு அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த வெங்காயம் பூண்டு இந்த ரெண்டும் தான் ஆணினுடைய பலத்தை அதிகப்படுத்துகிற சக்தி வாய்ந்த மூலிகைகள். நம்மளுடைய இந்தியர்களினுடைய ஒரு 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 உணவு மருந்தே இந்த வெங்காயம் பூண்டு தான். வெங்காயம் பூண்டை எந்த அளவுக்கு உணவுல சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு எல்லா வியாதிகளும் தீரும். தினம் ஒரு பூண்டு உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை பன்மடங்கு அதிகரித்து கொடுக்கும். அதனால் உணவுல நல்லா சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்து சாப்பிடுங்க. இயற்கையாகவே நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். அதனால் இந்த வீடியோவில் அந்த நீண்ட நேர இல்லறத்துக்கு தேவையான பல விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.